ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சசிகுமார். நான் வீடியோவை போடுற சில தன்னம்பிக்கை கதைகளால் உங்களில் ஒரு சிலருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றேன். வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் இல்லாத எந்த ஒரு மனிதரும் இல்லை. ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்ற இந்த மூன்று கான்செப்டை யாரும் பின்பற்றதில்லை. தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனையை புரியணும் என்ற எண்ணம் எல்லாருடைய மனசுலேயும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு விவசாயி தன்னுடைய மகனை படிக்க வைக்கணும், தன்னை போல் கஷ்டப்படக்கூடாது, வெயிலில் வெந்து வேர்வை சிந்தக்கூடாது, தான் தான் இப்படி கஷ்டப்படுறேன், ஆனால் தன்னுடைய பிள்ளைகளாவது ஒரு மிகப்பெரிய ஆளாக வரணும், ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக உலகத்தில் பேசப்படணும் என்ற ஒரு குறிக்கோளோட பயணிக்கிறாரு. ஒரு சாதாரண தள்ளுவண்டி வியாபாரி கூட இதையே தான் தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வச்சிருக்காரு. தன்னுடைய மகனும் தன்னை போல கஷ்டப்படக்கூடாது, தான் தான் இப்படி கஷ்டப்படுறேன், தன்னுடைய கஷ்டங்களை போக்கும் ஒரு சக்தியாக தன்னுடைய மகன் உருவாக வேண்டும் என்று உண்ண உணவு, உடுக்க உடை இல்லாமல் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் நினைத்ததை வாங்கி உண்பதற்கும் அவர்கள் விரும்பியதை வாங்கி அணிவதற்கும் ஒரு அழகான வாழ்க்கையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க. இப்படி எல்லாருக்கும் இப்படி எல்லாருக்குமே சில குறிக்கோள்கள் உண்டு. ஆனால் அந்த குறிக்கோள்கள் அவரவரின் வாழ்க்கை தரத்தை பொறுத்து மாறுபாடு அடைகிறது. இப்படி குறிக்கோள்களை அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதுமா? நம்ம குறிக்கோள் அடைஞ்சு நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குறிக்கோளை அடைவதற்கு எண்ணற்ற வழிகள் தேவை, எண்ணற்ற முயற்சிகள் தேவை. உதாரணத்திற்கு ஒரு குறிக்கோளை அடைய வேண்டுமென்றால் நாம் அடைய வேண்டிய குறிக்கோள் என்ன, அதாவது நம் இலக்கு என்ன என்பதை தெளிவாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் அடைய போகும் இலக்கிற்கு பயணிக்கப் போகும் வழிகள் எத்தனை, அந்த வழிகளின் கடினத்தன்மை என்ன என்பதை அலசி ஆராய வேண்டும். மூன்றாவதாக, தான் தீர்மானித்த குறிக்கோளை அடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அவசியமாகிறது. இது மூன்று மட்டும் இல்லாமல் most important and most wanted one is that கவனச்சிதறல், மன ஒற்றுமை. மன ஒருமைப்பாடு இல்லைன்னா நாம் எப்படிப்பட்ட பலசாலியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உழைப்பாளியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நம்ம நினச்ச குறிக்கோளை அடைய முடியாது, அடைய போகிறதும் இல்லை. இந்த மன ஒருமைப்பாடு தற்போது இந்த ஒரு மாடர்னான வேர்ல்டில் மட்டும் இல்லைங்க. இது அந்த காலத்தில், அதாவது முனிவர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே மன ஒருமைப்பாடு இல்லைன்னா எந்த ஒரு செயலையும் சாதிக்க முடியாது என்ற போக்கு இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முனிவருடைய கதை தான் இப்போது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக கொடுக்க போகிறேன். பல வருடங்களுக்கு முன்பு, அதாவது முனிவர்களும் தேவர்களும் ராஜாக்களும் வாழ்ந்த காலம் அது. ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவருக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. தான் நினைத்த அனைத்தையும் செய்யக்கூடிய வல்லமை புரிந்தியவர். அவர் தன்னுடைய இஷ்ட தெய்வமான காளி அம்மாள் தேவியை வரவழைத்து அவங்க கிட்ட சில வரங்களை வேண்டு பெறணும் என்று முயற்சிக்கிறாரு. அதனால மிகப்பெரிய யாகங்கள் பல செய்கிறாரு. யாகங்கள் ஒன்று, இரண்டு, பத்து, நூறு என கடந்து கொண்டே செல்கிறது. ஆனால் அவர் நினைத்த காளியம்மாள் தேவி வந்து காட்சியளிக்கவில்லை. அன்று அவர் செய்யப்போகும் யாகம் ஆயிரமாவது யாகமாகும். ஆம், அவர் தான் செய்த யாகத்தால் பலனளிக்கவில்லை, காளியம்மாள் தேவி காட்சியளிக்கவில்லை என்று வருந்தி தான் தன் யாகம் நடத்தும் இடத்தை மாற்றினார். ஆம், அந்த ஊரில் ஒரு மன்னர். அவர் தன் மக்களின் நலனை தன் நலனாக கருதி வாழ்பவர். தன் நாட்டை பேணி காப்பதில் மிகவும் கவனமாக செயல்பட்டு வருபவர். புண்ணிய காரியங்கள் செய்வதில் வல்லவர். தான தர்மங்கள் செய்வதில் மேன்மையானவர். அந்த ஊரில் ஒரு முனிவர் யாகம் நடத்துகிறார் என்று கேள்விப்பட்டதும் அவரும் அந்த யாகத்தில் கலந்து கொள்ள ஆர்வத்துடன் சென்றார். முனிவரும் யாகத்தை தொடர்ந்தார். யாகத்தை தொடர்ந்து யாக குண்டலங்களுக்கு தேவையான பொருட்களை யாகத்தில் இட்டு யாகம் சிறப்பாக நடைபெற்று வருவதை கண்டு ராஜா மகிழ்ச்சியடைந்தார். ஆனாலும் இறுதியில் காளியம்மாள் தேவி அந்த முனிவருக்கு காட்சி கொடுக்கவே இல்லை. முனிவரும் காரணம் புரியாமல், நான் நடத்திய ஆயிரமாவது யாகத்திலும் என் இஷ்ட தெய்வம் எனக்கு காட்சி கொடுக்கவில்லை என்று வருந்தி அந்த இடத்தை விட்டு புறப்பட தயாரானார். ஆனால் ராஜாவோ தன் நாட்டுக்கு வரும் எவர் ஒருவரும் மன வருத்தத்துடன் செல்ல விரும்பாதவர். அதனால் அந்த முனிவரிடம் வேண்டி பணிந்தார். முனிவரே, இன்னும் ஒரு முறை இந்த யாகத்தை எனக்காக மீண்டும் செய்யுங்கள். இப்போது இந்த யாகத்திற்கு வேண்டிய அனைத்து யாக பொருட்களையும் நானே யாகத்தில் இடுகிறேன் என்று கூற, முனிவரும் ராஜா கூறிய வார்த்தையை மறுக்க முடியாமல் மீண்டும் யாகத்தை செய்ய தொடங்கினார். யாகத்திற்கு தேவையான யாகுதிகள் அனைத்தையும் ராஜா தன் கையால் இட்டு தெய்வத்தை வேண்டி வர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றார். இறுதியில் யாகம் முடியும் பொழுது இறுதியான யாகுதியை யாகத்தில் இட்டு வேண்டுகிறார் ஒரு மனதோடு. காளியம்மாள் தெய்வமும் அவர் முன் யாகத்திலிருந்து எழுந்து நின்று, மகனே, உன் யாகத்தால் மகிழ்ந்தோம், உனக்கு வேண்டியவற்றை கேள் என்று கூற, அவரும் தன் நாடும் தன் நாட்டு மக்களும் சிறப்போடு வாழ வேண்டும் என்றும் உலகத்தில் அனைத்து இடத்திலும் தர்மம் நிலைத்து நிற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ள, அவ்வாறே ஆகட்டும் என்று காளியம்மாள் தேவியும் வரமளித்தார். பின், தாயே, மீண்டும் ஒரு கேள்வி. நான் ஒரு முறை யாகம் வளர்த்தி தங்களை அழைத்ததற்கே எனக்கு காட்சி தந்த நீங்கள் ஏன் இந்த முனிவர் ஆயிரம் முறை யாகம் வளர்த்தியும் அவருக்கு காட்சி தரவில்லை என்று கேட்டார். அதற்கு காளியம்மாள் தேவியோ சிரித்தபடியே, மகனே, நீ ஒரு முறை யாகம் செய்தாய், ஆனால் உன் மனம் ஒற்றுமைப்படுத்தப்பட்டது. என்னையே யாகம் தொடக்கத்திலிருந்து யாகம் முடியும் வரை என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தாய். அதனால் நான் உனக்கு காட்சியளித்தேன். உன் வேண்டுதலுக்கு என் மனம் மகிழ்ச்சி அடைந்தது. அதனால் நான் உன் முன் தரிசனம் தந்தேன். ஆனால் இந்த முனிவரோ ஆயிரம் முறை அல்ல, இனி பத்தாயிரம் முறை யாகம் நடத்தினாலும் நான் இவருக்கு காட்சியளிக்கப் போவதில்லை. காரணம், இவரின் மனம் ஒருபோதும் ஒற்றுமைப்பட்டு கவனம் ஒன்றிணைந்து என்னை அழைத்ததே இல்லை. இவரின் கைகள் யாகம் வளர்க்கும், ஆனால் இவருடைய மனம் மேம்போக்காக வேறெங்கோ பயணித்து கொண்டிருக்கும், அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். கவனம் என் மீது ஒருபோதும் இருந்ததில்லை. அதனால்தான் நான் இந்த முனிவருக்கு காட்சி கொடுக்கவில்லை என்று காளியம்மாள் தேவி கூறி விடைபெற்று சென்றார். இதிலிருந்து நாம் ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்மளுடைய கவனம் முழுவதும் அந்த செயலில் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக நாம் இப்போ படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒன் ஹவர் படிக்கிறோம் அப்படின்னா கூட நம்மளுடைய கவனம் என்னவோ ஒரு பத்து நிமிடம் கூட நம்மளுடைய புத்தகத்தில் இருக்கிறதில்ல. பேசுவோம், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவோம், இப்படி பல விஷயங்களை நம்ம செய்வோம். எதுவுமே இல்லைனாலும் நம்முடைய மனம் ஒரு சில நிமிடங்கள் கழித்து வேறெங்கோ பயணித்து கொண்டிருக்கும். ஆனால் நமது கண்கள் என்னவோ புத்தகத்தின் எழுத்துக்களை வாசித்து கொண்டிருக்கும். ஆனால் என்ன வாசித்தாய் என்று கேட்கும்போது கண்டிப்பாக நாம் வாசித்ததை கூற இயலாது. காரணம் கவனச்சிதைவு. இப்படித்தான் நம் வெற்றி தள்ளி போகிறது. மனம் ஒருமைப்படவில்லை என்றால் வெற்றி நம் கையில் வந்து சேருவதில்லை. அதனால் செய்யும் செயலை இனிமேலாவது மன ஒற்றுமையுடன் கவனச்சிதறலின்றி செய்து வெற்றி பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.